Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mysore chiffon saree பார்க்குறோம். சூப்பரான கலெக்ஷன். Saree ஃபுல்லுமே உங்களுக்கு சில்வர் ஜரியில் ஒர்க் பண்ண மாதிரி வந்திருக்கும். ஃபாயில் பிரிண்ட்டு கிடையாது, செமி டிசைன் தான். சூப்பரான கலெக்ஷன். இந்த கேட்டலாகில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு இருக்கும். கலர்ஸ் வந்து ஒரு 5 to 6 pieces colours just open கட்டுறேன். Saree ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு ஃபுல் வீவிங் வந்து ஃபுல்லுமே ஸ்டோன் ஒர்க்கில் தான் இருக்கும். நல்ல heavy border, top and bottom both sides border வந்திருக்கும். டாப்பில் ஆஸ் யூஷுவல் ஸ்மால் பார்டர் சைஸ்லும் பாட்டமில் ஹெவி ஒர்க்கும் வந்திருக்கும். ரொம்ப அழகானது. எடுக்கும்பொழுது எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன். இப்போ நிறைய ட்ரெண்டிங்கில் இருக்கிறது. இது ஓப்பன் பண்ணும்பொழுது எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். ஆல் ஓவர் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்ச ஸ்டைலாக chiffon saree பார்டர் ஃபுல்லுமே அப்படி தான் வந்திருக்கும். இது பல்லு வந்து ரிச் பல்லு வித் டசல் ஒர்க் பண்ண மாதிரி ரொம்ப ஹெவி ஒர்க்கில் சூப்பராக வந்திருக்கும். ப்ளவுஸு செப்பரேட்டாக உள்ளே வந்து கொடுத்துருவோம். அதுவுமே வந்து இந்த பல்லுவில் இருக்க டிசைன் மாதிரியே ப்ளவுஸ் வந்திருக்கும். 1.10 மீட்டர், ஒரு மீட்டரை விட கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கவங்களுக்குமே நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது பார்க்கும்பொழுது எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குது. கிளாத் நார்மல் வாஷ், வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். டக்குன்னு எடுத்து நம்ம வியர் பண்ணிடலாம். இது வந்து உருவம் இல்லாமல் ஃபுல்லுமே மேங்கோ டிசைன்ஸ், லீஃபு, பெட்டல்ஸு, அந்த ஃப்ளார்ஸ் இந்த மாதிரி டிசைன்ஸ் தான் போட்டு வந்திருக்கு. இதில் வந்து க்ரீன், ப்ளூ, உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே இருக்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா just 650, all over India free shipping பண்ணிகிட்ருக்கோம். பல்லு ஃபுல்லுமே நல்லா டசல் ஒர்க்கு ஹெவியாக கொடுத்துருக்கோம். பிங்க்கு, ப்ளூ எல்லாமே இருக்குது. லைட் ஷேடும் இருக்குது, டார்க் ஷேடும் இருக்குது. ஆஸ் யூஷுவல் கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். டாப்பில் வந்து ஸ்மால் சைஸ் பார்டரும் பாட்டமில் வந்து அது வந்து கொஞ்சம் ஹெவியாக ஒரு ஜான் அளவும் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு தான் வந்திருக்கும். அதில் இந்த ஸ்டோன் ஒர்க் இல்லாமல் கிடையாது. ஸ்டோன் ஒர்க் இருந்தாலும் இல்லைனாலும் சேம் ப்ரைஸஸ் தான் உங்களுக்கு. 650யில் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஸோ பார்க்குறத டக்குன்னு எத்தனை பீசஸ் வேணாலும் கிடைக்கும். இப்போ சேமாக வந்து 5 to 10 pieces வேணாலும் உங்களுக்கு சேம் சாரியும் இது உமன்ஸ் டேவுக்காக இப்போ கேட்டிருக்கீங்க, அதுவும் கிடைக்கும். காட்டன்லேயும் கிடைக்கும், ஷிஃபானில், மல்மல், பத்திக், லினன் எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். எல்லாமே நான் அப்பப்போ வீடியோ போட்டுகிட்டே தான் இருக்கேன். லினன், காதி காட்டன் இப்போ நிறையா வந்திருக்கு, அதுவும் போட்டிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் இப்போ பார்க்குறது எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்கிறத கொடுத்துருக்கேன். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி உங்களோட கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். நிறைய பேர் கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, online பேமெண்ட் மட்டும்தான். அமௌண்ட் பே பண்ணிட்டீங்கன்னா, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிட்டீங்கன்னா நாங்கள் உடனே ஷிப் பண்ணிடுவோம். இதில் இருக்க என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. கால் பண்ண வேணாம். மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். எத்தனை பீஸ் வேணும் அப்படின்றத அட்ரஸ் டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டிங்கன்னா நாங்கள் ஷிப் பண்ணிவிடுவோம். எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் வர வர வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருப்போம். ஸோ பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு சேனல் கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you friends.